அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து மாணவிகளுக்கு மட்டும்தான், மாணவர்களுக்கு கிடையாது. அதாவது 12th முடிச்சுட்டு மாணவிகள் நிறைய பேர் நர்சிங் படிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுடைய குடும்ப பொருளாதார சூழ்நிலையால் அவங்களால படிக்க முடியாது, காசு இல்லாதால படிக்க முடியாதுன்ற அவங்களுடைய ஆசையை விட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவங்க யாருமே விட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அரவிந்த் கண் மருத்துவமனையானது 2 வருட நர்சிங் படிப்பை வந்து அவங்க இலவசமாகவே வழங்குறாங்க. அந்த 2 வருடம் முடிந்த உடனே அவங்களுடைய கண் மருத்துவமனையிலேயே அந்த பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளை அவங்களே ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த அப்ளிகேஷனை எப்படி ஃபில் பண்ணணும், டைரெக்டாக போகணுமா, ஆன்லைன் மூலியமாகவே அப்ளை பண்ணலாமா, அதுக்கான எலிஜிபிலிட்டிஸ் என்னன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த ஹோம் பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த படிப்பை பற்றின நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. என்னென்னா முக்கியமான எலிஜிபிலிட்டி என்னென்னா, 12th முடித்த மாணவிகளுக்கு மட்டும்தான், தேர்ச்சி அடைந்த மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து 2 வருட பயிற்சி அளித்து அவங்களுக்கான பணியும் வந்து தர்றாங்க. இதற்கான ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 19 வயது சொல்லியிருக்காங்க. அதாவது 12வது முடித்த மாணவிகளுக்கு பாதுகாப்பான விடுதியும் ஆரோக்கியமான உணவும் பயிற்சிக்கு பிறகு ஊதியத்துடன் கூடிய வேலையும் வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாத தனித்திறமைகளை வெளிப்படுத்த அவங்களே வாய்ப்புகளும் அளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத கண் மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சைகளை துணை நிற்கும் மாபெரும் வாய்ப்பு வந்து அவங்க அளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத மேலும் விவரங்களை தெரியுதுன்னா அங்கே வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பிரான்ச்சஸ் இருக்குதோ அதை வந்து நீங்கள் இந்த லிஸ்ட்லேயே பார்க்கலாம். இதில் எங்கே உங்கள் நியர்பை இருக்குதோ அங்கேயே வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வாங்கி ஃபில்லப் பண்ணி போடலாம். அது மட்டும் இல்லாத சில துறைகளை பற்றியும் சொல்லியிருக்காங்க. இதில் எந்த துறையில் நீங்கள் சேர்றீங்கன்றதையும் நீங்கள் அந்தந்த அப்ளிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணலாம். அதாவது வெளிநோயாளிகள் பிரிவு, உள்நோயாளிகள் பிரிவு, அறுவை சிகிச்சை பிரிவு, விழி ஒளி ஆய்வாளர் பிரிவு, மருத்துவ பதிவேட்டுறை பிரிவு, மருத்துவ ஆலோசனை பிரிவு, கண் கண்ணாடி பிரிவு, ஃபெசிலிட்டி ஒருங்கிணைப்பாளர், ஆய்வக உதவியாளர், மருந்தகம், மருத்துவ உபகரணங்களை பராமரிக்கும் துறை, பண்டகச்சாலை, இந்த மாதிரி பல்வேறு விதமான துறைகள் இருக்குது. இதில் நீங்கள் எதை வேணாலும் செலக்ட் பண்ணலாம். இதில் வந்துட்டு அடிப்படை தகுதிகளை என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து வயது வரம்பு வந்து 20 தான் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய படிப்பு வந்து 12th வந்து தேர்ச்சி அடைந்த பெண்களுக்காக மட்டும்தான் இது. அரசாங்க பள்ளிகளில் படித்த பின்தங்கிய குடும்பங்களில் இருந்து வரும் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத பயிற்சிக்கு தேர்வு செய்யும் முறை எப்படின்னா பொது அறிவு தேர்வும் மற்றும் நேர்முக தேர்வும் தான் வைக்கிறாங்க. ஜென்ரல் நாலேஜுக்கும் இன்டர்வியூ தான் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. பயிற்சிக்கான விளக்கங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பயிற்சி காலம் 2 வருடங்கள். முதல் வருடம் ஊக்கத்தொகையாக வந்து 1700 ரூபாயும், இரண்டாவது வருடம் ஊக்கத்தொகையாக 1900 ரூபாயும், சலுகை விலையில் ஆரோக்கியமான சுவை நிறைந்த உணவு கட்டணம் மாதம் ரூபாய் 1500 ரூபாயும், தங்கும் இடம் மருத்துவமனை வளாகத்திற்குள்ளேயே உள்ளது. ஸோ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் வளாகத்துக்குள்ளேயே இருக்குது. இந்த எல்லாமே வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ. இந்த அரிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. யாருக்காவது தேவைப்படுதுன்னா இந்த வீடியோ தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பயிற்சி முறையை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாதுகாப்பு அம்சங்களையும் கொடுத்துருக்காங்க. வளாகத்துக்குள்ளேயே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதால பெண்கள் வந்து தனியாக படிக்க விடுறோம், வந்து பேரண்ட்ஸ் யாருமே வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே தான் அவங்க இருக்க போகிறாங்க. அங்கேயே வந்து அவங்க ட்ரைனிங்கும் படிக்கவும் போகிறாங்க. ட்ரைனிங்கும் வந்து அங்கேயே தான். அதுக்கப்புறம் பயிற்சியின் விவரம் வந்து முதல் 2 மாதம் அடிப்படை பயிற்சியாக அளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முதல் ஆண்டு வந்து முதல் வருடம் முழுவதும் தேர்வு செய்யப்பட்ட துறை சார்ந்த பயிற்சி அளிக்கப்படும். நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த துறையில வந்து அதை சம்பந்தப்பட்ட பயிற்சியை தான் இந்த முதல் வருடம் வந்து அளிக்கிறாங்க. இரண்டாம் ஆண்டு என்ன பண்றாங்கன்னா, இரண்டாம் வருடம் துவக்கத்தில் சிறப்பு பயிற்சிக்கான மற்றும் மற்ற கிளை மருத்துவமனை மாற்றம் செய்யப்படும். அதாவது சிறப்பு பயிற்சிக்காக வேற ஏதாவது பிரான்ச்சஸ் இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் வந்து அவங்களோட வந்து மாற்றம் செஞ்சு அவங்களுக்கான பயிற்சிகளை வந்து அளிப்பாங்க. அதுக்கப்புறம் முதல் 6 மாதங்கள் துறை சார்ந்த பயிற்சியை, அடுத்த 6 மாதங்கள் சிறப்பு பயிற்சி பிரிவும் வந்து வழங்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து சிறப்பு படிப்புகளாக சொல்லியிருக்காங்க. அதாவது அரவிந்த் கண் மருத்துவமனையும் பிற நிறுவனங்களும் இணைந்து வழங்கும் பட்டய படிப்புகள் படிப்பதற்கு தகுதியுள்ள மாணவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. மாற்றல் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு விடுதியில் உள்ள ஃபெசிலிட்டிஸை பற்றி சொல்லியிருக்காங்க. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மற்ற திறன்களை மேம்படுத்தும் திட்டங்களும் அவங்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வேலை வாய்ப்புகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது பயிற்சி தேர்வில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் 100% வேலைவாய்ப்பு உறுதி. 19 வயதில் சுயமாக சம்பாதிக்கும் திறன், வாழ்க்கையில் தன்னம்பிக்கை ஆகியவை கிடைப்பதற்கான அரிய வாய்ப்பு இது. 100க்கு மேற்பட்ட மருத்துவமனைகள் இருப்பதால் திருமணத்திற்கு பின்பு எதிர்பார்க்கும் இடங்களில் தொடர்ந்து வேலை பார்க்கும் வாய்ப்புகளும் உள்ளது. அதாவது நிறைய பிரான்ச்சஸ் இருக்கிறதால உங்களுக்கு திருமணமாகி வேற ஒரு ஊருக்கு நீங்கள் போனாலும் அங்கே இருக்கிற மருத்துவமனைகளில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான வேலை வாய்ப்புகளும் அவங்களே ஏற்படுத்தி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத சம்பளமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயிற்சி காலம் வெற்றிகரமாக முடிவடைந்த பின் அப்போது நடைமுறையில் உள்ள ஊதிய விதிகளின்படி சம்பளம் வழங்கப்படும். உதாரணமாக தற்சமயம் என்ன அமலில் இருக்கிறது என்ன சொல்லியிருக்காங்கன்னா 13,756 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அந்தந்த டைமில் எவ்வளோ ஊதியம் வந்து விகித அளிக்கிறாங்களோ அந்த சம்பளமே வந்து அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எப்போனா நீங்கள் 2 வருட பயிற்சி வகுப்பு வந்து முடிவடைந்திருக்கணும். அதுக்கப்புறம் இதர பயன்கள் வந்து PF ESI பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 4 அல்லது 5 வருட முடிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தகுதி மற்றும் வேலை திறனை ஏற்ப அவ்வப்போது கீழ்கண்டவாறு பதவி உயர்வும் அளிக்கப்படும். உங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்டு அவங்களுடைய உங்களுக்கு வந்து ப்ரமோஷன்ஸும் கொடுப்பாங்க. பயிற்றுனராகவும் அல்லது மேற்பார்வையாளர் சூப்பர்வைசராகவும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த விண்ணப்பங்களை எங்கே கிடைக்கும்னா, இந்த விண்ணப்பம் எப்போலேருந்து கிடைக்குதுன்னா ஏப்ரல் 15லேருந்தே கிடைக்குது. உங்கள் நியர்பை அரவிந்த் கண் மருத்துவமனை எங்கே இருக்குதோ அங்கேயே போய் நீங்கள் டைரெக்டாகவே வாங்கலாம். அப்ளிகேஷன் வாங்கிட்டு அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸை வந்து அட்டாச் பண்ண சொல்கிறாங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணி அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் அட்ரஸில் வந்து நீங்கள் போஸ்ட் மூலியமாக அனுப்பலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இது எல்லாமே அவங்களுடைய பிரான்ச்சஸ் தான். இதில் உங்கள் நியர்பை பிரான்ச்சஸ் எங்கே இருக்குதோ அங்கே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளிகேஷன் வாங்கிடலாம். அப்ளிகேஷன் வாங்கிட்டு அவங்க வந்து போஸ்ட்டில் அனுப்ப சொன்னால் இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பலாம். இல்லை டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்கிறாங்கன்னா நீங்கள் டைரெக்டாக போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு டைரெக்டாக போக முடியல, உங்களால் போஸ்டர்லேயே அனுப்ப முடியலன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ஹோம் பேஜ்லேயே க்ரீன் கலரில் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் விண்ணப்பிக்க இங்கே கிளிக் செய்யணும்னு இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இங்கே வந்து நெக்ஸ்ட்டுன்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். இது எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பேசிக்காக தான் கேட்டிருப்பாங்க, ரொம்ப கடினமானதாக இருக்காது, நீங்களே ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட்டாக சப்மிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாப்அப் மெசேஜ் வரும், அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதுக்கே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இல்லை அது வந்து அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ரிலேட்டடாக வரும். அப்படி உங்களுக்கு வரலன்னா அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டாலே போதுமானது. இல்லை பக்கத்தில் இருக்கிற எங்கே அப்ளை பண்ணீங்களோ பக்கத்துலேயே இருந்ததுன்னா நீங்கள் போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலே வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் காமிச்சு நீங்கள் கேட்டிங்கனாலே அதுக்கான ரிப்ளை அவங்களே கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்துட்டு விண்ணப்பத்தை வந்து டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னா, கீழே வந்து இந்த தபால் மூலம் விண்ணப்பிக்க இங்கே கிளிக் செய்யணும். நீங்கள் தபால் மூலியமாக அனுப்ப போகிறீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு வந்து 2 மாத ரீசெண்டாக எடுத்த உங்களுடைய ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து 2024க்கான விண்ணப்பம் தான். அதில் வந்து உங்களுடைய நேமு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, வயது, உங்களுடைய ஆதார் நம்பரு, உங்களுடைய கல்வி தகுதி, தாய்மொழி என்ன, தகப்பனார் பெயர், தாயார் பெயர், அதுக்கப்புறம் உங்கள் தகப்பனார் தாயார் இல்லைன்னா காப்பாளருடைய பெயர், உங்களுடைய வீட்டு அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் உங்களுடைய தாய் தந்தை காப்பாளர் உறவினர்களுடைய நம்பருக்கு, அதுக்கப்புறம் கூடுதல் தகுதிகள் எதனாவது இருந்ததுன்னா, அதாவது கம்ப்யூட்டர், தட்டச்சு மற்றவை எதனா இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் டிக் பண்ணுங்கள். மற்றவைனா என்னன்னு சொல்லிட்டு ப்ராக்கெட்டில் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது கம்ப்யூட்டரை பற்றின பேசிக் நாலேஜ் எதனா கேட்டிருக்காங்க, அப்படி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டர்னு சொல்லிட்டு பண்ணுங்கள். டைப் ரைட்டிங்கில் பேசிக்கோ இல்லை ஹையர் லோயர் முடிச்சிட்டிங்கன்னா டைப் ரைட்டிங்கை வந்துட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மொழி கேட்டிருக்காங்க. தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, இதை தவிர மற்றவை எதனா இருந்ததுன்னா உங்களுக்கு அதில் வாசிக்க தெரியுமா, இல்லை எழுத தெரியுமா, இல்லை பேச தெரியுமான்றதை எது தெரியுமோ அதை வந்து நீங்கள் டிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் 11ஆம் வகுப்புடைய மதிப்பெண், அதனுடைய தேர்ச்சி பெற்றிருக்கீங்களா, தோல்வி அடைந்தீங்களா, அதனுடைய வருடம் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 12த்துடைய மதிப்பெண், தேர்ச்சி பெற்றீங்களா, தோல்வியா, வருடம் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பள்ளியின் பெயர் மற்றும் முகவரி, எந்த ஸ்கூலில் படிச்சிங்களோ அந்த ஸ்கூலுடைய பெயர், அதனுடைய பின்கோடு, மாவட்டம், இடம் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். 12த்தில் வந்து உங்களுடைய சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இதில் வந்து போடுங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும் 100 மார்க்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணீங்களோ அதை போட்டு ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும் பாஸ் ஆஃப் ஃபெயிலான்றதையும் நீங்கள் இதில் மென்ஷன் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் பாடப்பிரிவு வந்து கணிதம், அறிவியல், கலை மற்றவை எதனாவது நீங்கள் 12த்தில் எடுத்திருப்பீங்க இல்லையா, அதை வந்து கணிதம் எடுத்திருக்கீங்களா, அறிவியல் எடுத்திருக்கீங்களா, அல்லது கலை எடுத்திருக்கீங்களா, இது இல்லாத மற்றவை எதனா எடுத்திருக்கீங்கன்னா அதை வந்து இந்த இதில் பண்ணுங்கள். இந்த மூணுல ஏதாவதுனா டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய உயரம், அதுக்கப்புறம் உங்களுடைய எடை, அதுக்கப்புறம் உங்களுடைய பிளட் குரூப்பு, இது எல்லாமே இந்த இடத்துல நீங்கள் வந்து காலத்தில் வந்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் அம்மை தடுப்பூசி போட்டிருக்கீங்கன்னா ஆம்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. பொழுதுபோக்கு அம்சங்களாக விளையாட்டு, தோட்ட வேலை, இசை, நடனம் மற்றவை. இது ஏதாவது பொழுதுபோக்கு அம்சங்களை உங்களுக்கு விளையாட்டு பிடிக்குன்னா விளையாட்டுக்கு டிக் பண்ணுங்கள். தோட்ட வேலைன்னா தோட்ட வேலை பண்ணுங்கள், இசைனா இசை பண்ணுங்கள், நடனம்னா நடனம் பண்ணுங்கள். இல்லை இது எதுவுமே இல்லை மற்றவைனா இந்த டேஷில் அது என்னன்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் குடும்ப விவரங்கள் கேட்டிருக்காங்க. குடும்பத்தில் உள்ள அப்பா, அம்மா, காப்பாளருடைய நேமு, அவங்களுடைய வயது, பிறந்த தேதி, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய ஆதார் எண்ணு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சிப்ளிங்ஸ், உடன் பிறந்தவர்களுடைய நேமு, அவங்க வந்து திருமணம் ஆனவரா இல்லையா, அவங்களுடைய வயது, என்ன உறவு முறை உங்களுக்கு, அவங்களுடைய கல்வி விவரம், அதுக்கப்புறம் அவங்களுடைய வேலை விவரமும் நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் விண்ணப்பத்துடன் நீங்கள் என்னென்ன அட்டாச் பண்ணி அனுப்பணும்னா உங்களுடைய 10th, 11th, 12th mark sheet, உங்களுடைய டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பயிற்சி பெறுபவருடைய ஆதார் கார்டு, அதாவது உங்களுடைய ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய தாயார், தந்தையார் அல்லது காப்பாளருடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய நேமில் வங்கி கணக்கு இருந்ததுன்னா அதனுடைய முதல் பக்கத்தை மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்து இது எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இந்த அப்ளிகேஷன் கூட அட்டாச் பண்ணி நீங்கள் போஸ்டில் சென்ட் பண்ண வேண்டியது இருக்கும். மேற்கூறிய விவரங்கள் அனைத்தும் உண்மை என்று உறுதியளிக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த தேதியோ அந்த தேதியை போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பெற்றோரோ அல்லது காப்பாளருடைய அவங்களுடைய கையொப்பம், இதில் வந்து உங்களுடைய கையொப்பம் போடுங்க. அதுக்கப்புறம் இதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயிற்சிக்கு சேர வரும்பொழுது பெயர் மற்றும் பிறந்த தேதி 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளபடி ஆதார் கார்டிலும் இருக்க வேண்டும். ஆதார் கார்டில் தற்போது பயன்பாட்டில் உள்ள சரியான மொபைல் எண் இருக்க வேண்டும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய 12th mark ஷீட்டில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன இருக்குதோ அதுதான் உங்களுடைய ஆதார் கார்டுலையும் இருக்கணும். அதே போல் இப்போ நீங்கள் கொடுத்துருக்கீங்க இல்லையா மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பர் தான் உங்களுடைய ஆதார் கார்டில் இணைச்சிருக்கணும். ஸோ நீங்கள் கொடுக்க பார்த்து எல்லாமே சேமாக இருக்கிற மாதிரி கொடுங்க. அதுக்கப்புறம் குறிப்புன்னு சொல்லிட்டு சிலது கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்பத்திற்கான எந்த ஒரு கட்டணமும் நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விண்ணப்பம் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே பெற்றுக்கலாம். எந்தெந்த அரவிந்த் கண் மருத்துவமனை பிரான்ச்சஸ் எங்கெங்கே இருக்குதோ எல்லா இடத்துலையுமே எல்லா மருத்துவமனைகளையுமே அந்த விண்ணப்பம் கிடைக்குது. நீங்கள் தாராளமாக போய் வாங்கி இதை வந்து ஃபில் பண்ணி போஸ்ட்லேயும் அனுப்பலாம், டைரெக்டாகவும் கொடுக்கலாம், இல்லை ஆன்லைனில் பண்ண முடியும்னா ஆன்லைனில் நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் இது மீடியேட்டர்ஸ் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஆதார் கார்டு வந்து 15 வயதிற்கு மேல் மாற்ற செய்திருக்க வேண்டும். 15 வயதுக்கு மேலே உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் மாற்றம் செய்து அப்டேட் பண்ணி இருக்கணும். அதையும் வந்து முக்கியமாக வந்து அவங்க கவனிக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷன் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு இது கூட கேட்டுருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வச்சுட்டு உங்க கன்சர்ன் இது இருக்குங்க இல்லையா, அண்ணா நகர் மதுரைன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இப்போ இது பக்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் போஸ்ட்டில் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா கீழே இருக்கிற இந்த பிரான்ச்சஸ்லாம் இருக்குல்ல, இதில் எது உங்களுக்கு நியர்பையாக இருக்குதோ அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு கிடையாது. 12th முடிச்சு 19 வயது இருக்கு இல்லையா, அவங்க தான் வந்து இது அப்ளை பண்ண முடியும். உச்சவரமாக 20 வயது தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வாய்ப்பை வந்து யாருமே மிஸ் பண்ணாதீங்க. சில பேர் வந்து நர்சிங் படிக்கின்ற ஒரு எய்மோடு இருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையால் அவங்களால படிக்க முடியாத அதை தவற விடுவாங்க. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு போடப்படும். அது மட்டும் இல்லாத என்னோட சேனலான லா சேனல் இருக்குது. அதாவது பேசிக் லாஸு, லா காலேஜ் அட்மிஷன் பற்றி எல்லாமே வந்து அப் டு டேட் வந்து அதில் போடப்பட்டு வருது. தேவைப்படுறவங்க அந்த சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you, keep supporting.